அதே சமயம் வந்து அவங்களுக்கு வந்து காலையில் அதுபடியாக அந்த தொட்டியல் கூட கட்டணும் அப்படி இப்படின்லாம் கதைச்சிருந்தாங்களா. அப்ப இது செஞ்சிருக்கணும். அதாவது ஃபர்ஸ்ட் லைன் அக்காவுக்கு வந்து எப்போ அக்கா அவங்களோட இந்த காலெல்லாம் போனது?
யுத்த காலத்தில் வன்னியில்
வன்னி சண்டையில் வந்து காலெல்லாம் போனது என்ன?
அச்சொண்டுமா ஆயிட்டா.
எத்தனை வயசு? 8 வயசுலேயே.
8 வயசுல இது ஒரு வருஷமா ஆயிட்டா.
இது கூட நாங்கள்லாம் வந்து வாங்கி தந்தது எனக்கு அந்த இந்த இது கூட அது ஒன்று தான் வாங்கி தந்தாங்க. மற்ற ஒன்று பழசுன்னு சொன்னீங்களே என்ன?
திரும்ப உடைஞ்சிருச்சு. இப்போ
திருப்பியும் உடைஞ்சிட்டா? காட்டுங்க.
ஒட்டி வச்சு.
ஒட்டி வச்சுக்கிறீங்களா? காட்டுங்க. இப்போ என்ன மாதிரி ஓகே வச்சிருக்கலாமா? கை கை கலர் இது வீட்டுக்கு வந்து இதான் விற்கிற நீங்கள். இது ஒன்று எவ்வளவு?
100 ரூபா.
ஒன்று 100 ரூபா. ஒரு தூள் வந்து 100 ரூபா. தம்பி இருக்க வந்து பாருங்க தம்பிங்கிற வீட்டை சரியான முறைக்கு கஷ்டப்படுறோம். ஒரு தூள்வல் விற்று தான் வந்து இப்போ பிள்ளைப்பு வந்து அந்த மாதிரி குழச்சிப்ப எப்படி படிப்பீங்களா?
அரிசி
நல்லா கணிதத்துக்கு எத்தனை எடுத்துறீங்க?
85.
ம், உண்மைக்குமா?
85.
பொய் சொல்லக்கூடாது.
85.
டீச்சர் பாப்பா வீடியோ அண்ணாட்ட இப்போ ஒன்றுமே நாங்கள் கொண்டு வரல அண்ணா. அடுத்த முறை நாங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு பார்க்குறவங்க வந்து கண்டிப்பான முறையில் உதவி செய்வாங்க. சரியா? உன்னை யோசிக்கக்கூடாது. சரியா? அண்ணா அது வந்த நான் தானே பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒன்று தரலாம் வேண்டி. இது வந்து அக்கா இப்போ கடைசியாக வந்து என்ன உதவி அக்கா கேட்குறீங்க நீங்கள்?
இந்த தொட்டியும் கட்டி மற்ற இந்த வீடு சும்மா பெருசாக திருத்தாட்டி இந்த கதவு போல போட்டு பேச்சொண்டுக்கு மற்றது இந்த மாதம் மாதம் சாப்பாட்டுக்கு உதவி செய்கிறேன்.
ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான். இந்த தினம் எங்கே நிற்கிறேன் பார்த்தீங்கன்னா களமதியில் சிறுப்பட்டி. எந்த இடமாக்கா இது? சிறுப்பட்டியா? புத்தூர் களமதி, அதான் அந்த இடமா? ஓகே, புத்தூர் களமதி என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறோம். அது பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் தூரம் போனால் சிறுப்பட்டி பிஓசி பேங்க் கிட்ட வரும். அப்போ என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, நாங்கள் வந்து இந்த helping வீடியோ எடுக்க வந்து இந்த களமதி என்ற இடத்துல வந்து நிறைய குடும்பத்துக்கு வந்து உதவி செஞ்சாங்க. அந்த வகையில் வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ நார்மலாகவே வந்து இந்த இடத்துல வந்து ஒரு அக்கா வந்து ஒற்றை கால் வந்து இல்லாமல், அதாவது அந்த யுத்த காலத்தில் வந்து முன்னாள் போராளியாராக இருந்த ஒரு அக்கா தான். அவங்களுக்கு வந்து ஒற்றை கால் இல்லை. உண்மைக்குமே சரியான முறைக்கு என்னென்னு சொல்கிறது, இப்போ நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னம் வந்து உதவி செஞ்சினாங்க அக்காவுக்கு. அவங்க கேட்ட மாதிரி சைக்கிள்ல இருந்து கோழிக்கூடுல இருந்து கோழிகள்ல இருந்து அதே சமயம் வந்து பணத்தொகையிலேருந்து எல்லாமே வந்து நாங்கள் செய்து கொடுத்தனாங்க. அப்படி இருந்து அக்கா வந்து எங்களை வந்து கேட்ட விஷயம் வந்து, தம்பி எது இல்லாட்டியும் அந்த டொய்லெட் திட்டத்தை வந்து எங்களுக்கு முடிச்சு தாங்க உண்டு. அப்போ உண்மைக்குமே எங்களால் அப்போக்கே வந்து ஒரு பெருமளவு உதவி வந்து கிடைக்கல. அப்போ நாங்கள் அதை வந்து கைவிட்டுட்டோம் உண்மைக்குமே. பிறகு வந்து அவங்களுக்கு வந்து அரசாங்கத்தால் வந்து பிறகு கதைச்சு கட்டி கொடுத்தது. உண்மைக்குமே ஒற்றை கால் இல்லாமல் சரியான முறைக்கு வந்து கஷ்டப்படுறா. அப்போ இன்றைய தினம் வந்து எனக்கு நிறைய தரம் ஒரு நான் பக்கத்து வீட்டோட அக்கா தான், அவங்களாம் அடித்து கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, தம்பி சரியான முறைக்கு எப்போவுமே வந்து அந்த தூளுவல் விற்று அவன் சொந்த பந்தங்களுக்கெல்லாம் வந்து விற்று கொடுக்குறா அப்படின்றும் பணத்துக்கு கூட சரியான முறைக்கு கஷ்டப்படுறா தம்பி, நீங்கள் எதுக்கும் ஓரளவு வந்திருக்கோம் பார்த்தா நல்லது. அதே சமயம் வந்து அவங்களுக்கு வந்து கால் இல்லாதபடியாக அந்த தொட்டியல் கூட கட்டணும் அப்படி இப்படின்லாம் கதைச்சிருந்தாங்க. அப்போ நேரடியாக போய் நாங்கள் அவங்களோட வந்து கதைச்சு அவங்களோட என்ன நிலைமையில் இருக்கிறாங்கன்னு கதைக்கிறதுக்கு முன்னம் வந்து எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வார நீங்கள் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பேர். உண்மைக்குமே சில பேர் அந்த கேட்குறீங்களா, அந்த மெக் பிரச்சனையால் வந்து சத்தம் வந்து அந்த காற்றோட வந்து கொஞ்சம் இடையிற மாதிரி இருக்குண்டு கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, கொஞ்சம் சவுண்டை கூட்டி பாருங்க, வேறு என்ன செய்கிறது. ஓகே, நாங்கள் நார்மலாக வந்து நாங்கள் இப்போ வந்து தொடர்ச்சியாக வந்து அக்கா அந்த இதே முழுக்க உங்களுக்கு நம்மளை காட்டுறோம். மெயினாக வந்து கேட்ட விஷயம் வந்து அக்கா வந்து முதலே வந்து இந்த இது செஞ்சிருக்கணும். அதாவது ஃபர்ஸ்ட் லைன் வந்து அரசாங்கமாக செஞ்சு தந்தது உங்களுக்கு இந்த தொட்டி இது
இல்லை, அது டொய்லெட் செய்கிறது. இது நாங்கள்
நீங்கள் செஞ்சதா உதவி இதால் தந்ததா? சரி, ஓகே. அப்படி நீங்கள் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து நம்ம எங்களுக்கு நார்மலாக ஒரு தொட்டி மாதிரி வந்து செய்து வந்தாலே தான் குளிக்க கொள்ளைக்க கொஞ்சம் ஓகே ஆகும். இரண்டா வந்து கால் இல்லாதபடியாக கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லியிருந்தா தொடர்ச்சியாக வந்து நாங்கள் அக்காவோட வந்து கதைப்போம். அக்கா எப்படி இருக்கிறீர்கள்? சும்மா இருக்கிறீர்கள்? ஓகே. தங்கச்சி தெரியுதா? அண்ணாவை தெரியுதா? என்ன பேர் எனக்கு சொல்லுங்க ஆகும். ம் தெரியுமே? பேர் தெரியுமே? பேர் தெரியாது. என்ன தெரியும்? எப்போ வந்து நான் கடைசியா ஞாபகம் இருக்கு? அதை சொல்லுங்க பாப்போம். எப்போ வந்து நான் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னே வந்து நான் பிள்ளைக்கு நான் என்ன வாங்கி தந்தது அண்ணா?
சைக்கிள்.
ம் கிட்டவனா? ம் என்ன வாங்கி சைக்கிள் வாங்கி தந்தது? சைக்கிள் எங்க
அண்ணா.
அண்ணா கொஞ்சம் அண்ணாண்டு இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா சொந்தக்காரர் மகன், தங்கச்சின்ற மகன் வந்து சைக்கிள் கொண்டு போட்டாரா இல்லை அம்மா வித்துட்டா?
தங்கச்சி நம்ம
அவங்க கொண்டு போயிட்டார்.
இல்லை, கொண்டு போ.
உண்மைதானே?
ம்.
சரியா, ஓகே. அப்படி கேட்க உண்மைக்குமே தங்கச்சிக்கு வந்து அந்த படிப்பு செலவுல இருந்து நிறைய வந்து நாங்கள் வந்து செய்து கொடுத்து நாங்கள் என்னென்னு சொல்கிறோம். அக்கா கூட உண்மைக்குமே அக்காவுக்கு வந்து எப்போ அக்கா அவங்களோட இந்த கால் இல்லாமல் போனது?
யுத்த காலத்துல வெண்ணில்
வன்னி சண்டையில் வந்து கால் இல்லாமல் போனது என்ன? இது கூட நாங்கள்லாம் வந்து வாங்கி தந்தது எனக்கு அந்த அந்த இது கூட அது ஒன்று தான் வாங்கி தந்தாங்க. மற்ற ஒன்று பழசுன்னு சொன்னீங்களே என்ன?
திரும்ப உடைஞ்சிருச்சு,
திருப்பியும் உடைஞ்சிட்டா? காட்டுங்க.
ஒட்டி வச்சு.
ஒட்டி வச்சுக்கிறீங்களா? காட்டுங்க. இப்போ என்ன மாதிரி ஓகே வச்சிருக்கலாமா? கை கை கலர் இருக்கு என்ன?
ஓ கலரும்
இதுதான் வந்து நாங்கள் புதுசாக வந்து வேண்டி கொடுத்தனாங்க. இப்போ ஒரு வருஷம் ஆச்சு தானே இப்போ அக்கா நடக்கிற ஓல்றது, அதால் வந்து கலந்துட்டா. ஏன் வாங்கலையா அவரேக்கு? ஏன்
வாங்கக்கூடிய வசதி
இதுவும் ரெண்டும் உடைஞ்சிட்டுதா? அதை காட்டுங்கக்கா. மற்றது இது ஓகே. மற்றது இது என்ன பிரச்சனை?
இது ஆடு
ம்
கலரும் இது ஆறுதலும் இல்லை, இதுவும் தான் இந்த
அந்த உள்ள இதாக இருக்கா? ஏ நீங்கள் அப்போ அம்மாவுக்கு வாங்கி கொடுக்கலாம் தானே? ஆ வாங்க. ஏ வாங்கி கொடுக்கல அம்மாவுக்கு?
படி
படிப்பீங்களா? அண்ணா எல்லாம் வாங்கி தந்த புத்தகம் கொப்பி எல்லாம் ஓகே எல்லாம் என்ன அம்மா வண்டி தந்தவா எல்லாம் படிக்கிறீங்களா? கிளாஸ் விட்டதுன்னு சொன்னது இல்லை முதல் கிளாஸ் போகிறதா?
புத்துரு போகிறோம்.
ஆ ஆ ஓகே. மிகவுமே வந்து பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு வந்து கால் வந்து இல்லாது அந்த சமயத்தில் வந்து அக்கா வந்து இருந்து கதைக்கிறா. இப்போ நாங்களும் வந்து தொடர்ச்சியாக வந்து அக்காவோட இருந்து கதைப்போம். அக்கா வந்து இந்த வீட்டை வந்து சொல்லியிருந்தா, தம்பி கதவுல இருந்து ஜன்னல்ல இருந்து ஒன்றுமே வந்து இல்லைன்னு. அப்போ நாங்கள் முதல் கதை கேட்குமே வந்து வீடு அப்படியே தான் இருந்து அந்த நிலைமையெல்லாம் இருந்தது. நாங்கள் தொடர்ச்சியாக வந்து அக்கா பார்ப்போம். அந்த வீடு அந்த விட அக்கா இப்போ இருக்கிறது என்னக்கா? ஆ ஆ வீட்டுக்கு வந்து நம்மளை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, கதவுல இருந்து ஜன்னல்ல இருந்து வந்து ஒன்றுமே இல்லை. அக்காண்ட கணவர் கூட எங்கே அக்கா? அவர் விட்டுட்டு போனதானே?
விட்டுட்டு போகிறோம்.
எத்தனை வருஷம் அக்கா?
7 வருஷம்.
7 வருஷமா கதைக்கு ஒரு தொடர்புமே இல்லை. எங்க இருக்கிறான்னு கூட தெரியாதா?
7 மாதம்.
அதுதான் வந்து அக்கா அந்த கிச்சன் லைட் அடிதா. மூணாவது பார்த்தீங்கன்னா இதான் வந்து அக்காங்க வந்து கிச்சன். என்ன தூளெல்லாம் அடிச்சு வச்சுக்கிறீங்களா? இது இதான் விற்கிற நீங்கள். இது ஒன்றவளவு ஒன்று 100 ரூபா.
100 ரூபா.
ஒரு தூள் வந்து 100 ரூபா. என்ன தூள் அடிக்கிற நீங்கள்? தூள் அடிக்கிறதா இறக்க கொடுக்குறது?
அரை.
ஆ ஆ சரி சரி. அக்கான இப்பத்து வியாபாரம் வந்து தூள் வந்து திரிச்சு ஒன்று வந்து 100 ரூபாய்க்கு கொடுக்குறது. அப்போ அதுவும் வந்து ஒரு வேலையாக வந்து செய்கிற உண்மைக்குமே காலை எல்லாட்டையும் ஒரு வேலை வந்து செய்கிறா, அது பெரிய விஷயம். மற்றது எனக்கு எதுவுமே சமைக்கிறேன் இல்லையா நீங்கள்?
நின்று சமைக்க ஏலாத புரச தலை சுத்தம்
உங்களுக்கு அது ஒன்றுமே இருக்கா? அந்த வருஷம் உங்களுக்கு இருக்கா?
கிளினிக்கு போகிறோம் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் போகிறீங்களா? அப்போ இருந்து தான் சமைக்கிறது.
ஓ
சரி சரி ஓகே. ஒன்றுக்குமே வந்து கதவுல இருந்து ஒன்றுமே வந்து இல்லை. அதுக்கு சும்மா நார்மலாக அந்த கிடக்கிற வழியாக கொஞ்சம் ஒரு அழுக்கமாக நார்மலாக எனக்கு.
படுக்கு.
சரி சரி, நாங்கள் தொடர்ச்சியாக வந்து அக்காவோட வந்து கதைப்போம். சரி ஓகே. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து பார்த்துருப்பீங்க வீடெல்லாம். இப்போ நாங்கள் முதலே வந்து அக்காண்ட வீடை வந்து நாங்கள் முதல் காட்டினாங்க. இருந்தாலுமே வந்து அக்கா என்னென்னு சொல்கிறோம் விருப்பப்பட்டபடியாக உண்மையில் தம்பி இருக்க வந்து பாருங்க தம்பிங்கிற வீட்டை சரியான முறைக்கு கஷ்டப்படுறோம். ஒரு தூளுவல் விற்று தான் வந்து இப்போ பிள்ளைப்பு வந்து போகுது. அதுவும் வந்து பெரிய அளவில் இல்லை எனக்கா ஒரு சொந்தத்துக்குள்ளே மட்டும்தான் செய்கிற.
சொந்தக்கார
இப்போ அம்மா என்ன வேலைக்கு போகிறவா தங்கச்சி? என்ன வேலை செய்கிறவா? ம் தூள் வியாபாரம் தான் செய்கிறவா? தூள் வியாபாரம் செய்தா பிள்ளைய உங்களை படிப்பிக்கவா? காசு ஏதாச்சும் கேட்டால் என்ன செய்கிறீங்க? அம்மா சிலது காசு இல்லாட்டி என்ன செய்ய சொல்லுவீங்க? காசு கேட்குறீங்களா அம்மா? இல்லையே, காசு கேட்குறது இல்லை. ஏன் கேட்குறது இல்லை? ம்
அம்மா கஷ்டம் காசு.
அம்மாட்ட கஷ்டம் காசு.
காசு இல்லை. படிக்க கிளாஸ் வளவுக்கு போகிற நீங்களா? இப்போ கிளாஸ் வளவு போகிறதா? பள்ளிக்கூடம் போகிற நீங்களா? அது கிளாஸ் இங்கே டியூஷனுக்கு போகிற இல்லையா?
போகிறோம்.
டியூஷனுக்கு போடுறதா? காசு கட்டுறதா? காசு கட்டுறது எவ்வளோ காசு கட்டுறது? 1000 யார் கட்டுறது அந்த காசு?
500. அம்மா.
அம்மா தான் கட்டுவா. என்ன வேலை செஞ்சு கட்டுறவா? தூள் வியாபாரம் சொல்லி தான் கட்டுறது. பிள்ளைக்கு என்ன உதவி வேணும் அம்மா உங்களுக்கு? அப்பா அங்க
அப்பா விட்டுட்டு போய்
அப்பா எத்தனை வருஷம் விட்டுட்டு போய்? 7 வருஷத்துக்கிட்ட.
2 வருஷம்.
7 வருஷம் சொன்னீங்களா? 7 வருஷத்துக்கிட்ட வந்து விட்டுட்டு போனான்னு சொன்னது. இப்போ அம்மா அப்படி பார்க்குறா பிள்ளைய
வடிவா பார்ப்போம்.
வடிவா பார்க்குறா. அப்போ அம்மாவுக்கு என்ன உதவி செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? அண்ணாட்ட என்ன உதவி செய்வோம்? அம்மாவுக்கு என்ன உதவி செய்வோம்?
கட்டி கட்டி தொட்டி கட்டி.
ம், தொட்டி கட்டி கொடுக்கணுமா? ஏன் என்னத்துக்கு அனுப்ப சாப்பாடு செலவை விட்டு இப்போ சாப்பாடு கேட்கலையா நீங்கள்? அப்போ தொட்டிக்கு ஏன் நீங்கள் கேட்குறீங்க தொட்டி கட்டி கொடுக்கணும் வந்து?
அங்களுக்கு
அங்காளிக்கு போய்
குளிக்க
அங்கே குளிக்கிற நீங்கள். ஓகே. அதோட வந்து அம்மாவுக்கு வந்து காலையில் அது என்ன? சரி, ஓகே. அந்த வேலை வந்து உண்மைக்குமே நாங்களுமே வந்து ட்ரை பண்ணுறோமாக்கா. இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து மறக்காம வந்து அக்கா கிட்ட ஒரு உதவி வந்து மேலே நிறைய வாட்டி வந்து கோல் பண்ணி கதைச்சு கதைச்சு வந்து அந்த அக்கா வந்து கேட்டு ஹெல்ப் ஹெல்ப் தம்பி ஒருக்கா வந்து பாருங்க, ஒருக்கா வந்து பாருங்க, சரியான முறைக்கு கஷ்டப்படுறாங்கன்றது உண்மையாக்கா. அந்த அக்கா ஏன் அவ்வளோத்துக்கு அடிச்சு காய்க்கணும்?
கஷ்டமாக
இப்போ சாப்பாடுகளுக்கும்
சாப்பாட்டுக்கு சரியான கஷ்டம் தான். இப்போ சாமான் விலையில தான்.
சாமான் விலையில் உண்மைக்குமே வந்து சரியான கஷ்டம் தானே. இப்போ காலமே என்ன சாப்பிட்ட நீங்கள்?
காலமுப்பா
பான் பண்ணினது. அப்போ பின்னேரம்
பின்னரம் அரிசி மா புட்டு ப்ரெஷர் தானே. அப்போ
புட்டை வைக்கிறது. இப்போ கையில் என்ன இவ்வளோ காசு வச்சுக்கிறீங்க நீங்கள்? ம், என்ன எவ்வளோ வச்சுக்கிறீங்க சும்மா சொல்லுங்க.
தூள் விற்கிற காசு திருப்ப அதை விற்று வச்சிருந்து தான் அப்புறம் மிளகா வாங்கணும்.
ஆ ஆ ஆ ஸோ நார்மலாக எவ்வளோ வச்சுக்கிறீங்க இப்போ தோல் விற்கிறதா சொன்னீங்க?
1500 ஒன்றும் விற்கல விலை. இப்போ இன்னும் இப்போ தான் கொஞ்சம் நாள் பிரிச்சு 3 பேர் தானே வாங்குறோம்.
சரி. இன்னும் பில் படுவோம்.
3 வீடு.
3 வீடு தான் வாங்குறதா?
சித்தியாகையும் 2 தங்கச்சி.
இப்போ நார்மலாக வந்து ஒரு தொழில் செய்கிறேன்டா அந்த தொழிலை வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஊக்குவிச்சா செய்வீங்களா? இப்போ நாங்கள் தூள் செய்கிறது மாதிரி நாங்கள் அந்த சாமான்கள் வாங்கி தந்தால் அதை செஞ்சாலே ஓகே தான் உங்களுக்கு முதல்ல.
அது விலைப்படம்
இப்போ செட் விலை போடணுமா தானே பிரச்சனை.
எல்லாத்தையும் பேக்கிங் தூளெல்லாம் இருக்குது.
ஆ ஆ
அதால எங்களுக்கு
அந்த ஒரு பிரச்சனை வந்து ஓகேண்ணா. பிள்ளைக்கு படிப்பு செலவில் புத்தகம் கோப்பியல் எல்லாமே என்ன மாதிரி இருக்குது உங்களுக்கு? இல்லையே. அம்மா கேட்க இல்லையே நீங்கள்? ஏன் கேட்கல?
அம்மாட்ட காசு இல்லை, காசு இல்லை.
ம், காசு இல்லை அப்படியே கேட்கலையே. ஐயோ, என்ன புத்தகம் காப்பி போகணும்?
ஸ்காலர்ஷிப்பும் இல்லை என்ன
நான் அந்த மாதிரி கொலாசிப்பா எப்படி படிப்பீங்களா? நல்லா கணிதத்துக்கு எத்தனை எடுத்து நீங்கள்?
85.
ம், உண்மைக்குமா?
85.
பொய் சொல்லக்கூடாது.
85.
டீச்சர் பாப்பா வீடியோ.
85.
உண்மைக்குமே 85 எடுத்துனீங்களா? ஆ, உண்மைக்குமே 85ஆ? நல்லா படிப்பீங்களா? ஒரு 8ஆம் பேர் உடனே சொல்லுங்க பாப்போம் அண்ணாக்கு.
அதுதான்.
பாடம் இல்லை. சரி, ஓகே. அந்த வகையில் வந்து உண்மையிலேயே நாங்களும் கூட வந்து நாங்கள் எதிர்ச்சியாக வந்த இடத்துல வந்து அக்கா வந்து சந்திச்சு ஒரு வீடியோ வந்து எடுத்து நாங்கள் வேலைக்கு ஒரு வீடியோ ஒன்று எடுக்கிறதுக்கு தான் வந்து நாங்கள் வேறு இடத்துல அப்படி இருக்க அக்காண்ட உதவி வந்து அக்கா இப்போ கடைசியாக வந்து என்ன உதவி அக்கா கேட்குறீங்க நீங்கள்?
அந்த தொட்டியும் கட்டி மற்ற இந்த வீடு சும்மா பெருசாக திருத்தாட்டி இந்த கதவுகளை போட்டு சும்மா ஒரு பூச்சொண்டு தூக்கி மற்றது இந்த மாதம் மாதம் சாப்பாட்டுக்கு உதவி செய்கிறோம்.
ம்
படிப்பு செலவுக்கும்.
ஆ ஆ இல்லை, நம்மளை வந்து இப்போ நீங்கள் ஒரு ஆச்சு ஒரு ஒரு தொழில் முயற்சி நாங்கள் கூட கூடு ஒன்று வாங்கி கொடுத்து நாங்கள் அந்த கூட்டுக்குள்ளே வந்து இப்போ எப்போ புறா வளர்க்குறீங்க? யார் வளர்க்குறது புறா?
தம்பி தங்கச்சி இந்த மகன் தான் கோழிகள் இல்லைண்டாக்களை கொண்டு வந்து விட்டுது.
ஆ ஆ ஆ. இப்போ நாங்கள் கூடு வந்து நாங்கள் இந்த கூடு வந்து நாங்கள் அடித்து கொடுத்தோம். அதாவது வேறு மாற்றி வச்சுக்கிறாங்க. இந்த கூடும் வந்து நாங்கள்லாம் வாங்கி கொடுத்தனாங்க. அப்போ அந்த வகையில் வந்து கோழிகள் ஏதாச்சும் வாங்கி தந்தாலும் வளர்ப்பீங்களா அப்படின்னு இந்த கூட்டுக்குள்ளே வந்து வளர்க்கலாம் தானே கூடு?
வளர்க்கலாம்.
சரி, ஓகே. நாங்கள் அதுக்குமே வந்து நாங்கள் ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணி நாங்கள் செய்கிறோம். அப்போ சந்தோஷமா தங்கச்சி அண்ணாட்ட இப்போ ஒன்றுமே நாங்கள் கொண்டு வரல அண்ணா. அடுத்த முறை நாங்கள் வந்து வீடியோ பார்த்துட்டு பார்க்குறவங்க வந்து கண்டிப்பான முறையில் உதவி செய்வாங்க. சரியா? ஒன்றையும் யோசிக்கக்கூடாது. சரியா? அண்ணா வந்து நான் தானே பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒன்று தரலாம் வேண்டி தரட்டே ஏதாச்சும். என்ன வேணும்? ம், என்ன வேணும் பிள்ளைக்கு சொல்லுங்க. சரி, நாங்கள் அண்ணா பார்த்து கடையில் வந்து பார்த்து ஏதாச்சும் வேண்டி தரலாம். உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, இப்போ நார்மலாக வந்து அப்போ நாங்கள் இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம் அக்கா. அக்கா கடைசியாக வந்து நீங்கள் கேட்ட உதவியை வந்து கண்டிப்பான முறையில் பார்க்குறவங்க ஏதாச்சும் செய்கிறேன்டா நாங்கள் செய்து தருவோம். மற்ற மாதிரி நீங்கள் அந்த வன்னி அந்த யுத்த காலத்தில் இருந்தீங்களா, முன்னாள் போராளியா நீங்கள்? அதுபோல் வந்து நாங்கள் பெரிய அளவில் வந்து கதைக்கக்கூடாது. இந்த இப்போ பிரச்சனைகள் தெரியும் தானே உங்களுக்கு, நிறைய வந்து வருது.
ஓ
அப்போ நாங்கள் இதையும் வந்து அளவோட வந்து நிறுத்தி கொள்வது வந்து நல்லது. அப்போ மேலதிகமாக வந்து ஏதாச்சும் உதவிகள் வந்து கிடைச்சா கண்டிப்பான முறையில் நாங்கள் கொண்டு வந்து தருவோம். ஓகே, அப்போ நாங்களும் வந்து இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். மிகவும் மழை.
சாமிக்கு சின்ன வயசுலயே அட்டெண்டும் ஆயிட்டா.
ஆ, எத்தனை வயசு?
அப்போ 8 வயசுல, இப்போ ஒரு வருஷமா இப்போ.
இந்த 8 வயசுலேயே? ஆ ஆ ஆ ஆ
அப்போ இந்த வீட்டுக்கு ஆச்சரஜல் இல்லை, கதவு பூட்டு திறப்பும் இல்லாமல் இப்போ தனியாக படுக்கிறதும் பயம்தான்.
பார்க்குறோம்.
இதாக தான் வீடு வச்சு படுக்கிறோம் அனுப்பி.
ஆன்ட்டியை தூக்கி சரி, ஓகே. ஆ, சின்ன வயசுலேயே இதாக வந்துட்டாங்க. ம் ம். சரி, பிரச்சனை இல்லை. நாங்கள் ஏதாச்சும் சும்மா நார்மலாக ஒரு அரை நாள் நாங்கள் நார்மலாக திருத்தினாலும் தார அளவுக்கு வந்து நாங்கள் யாரோட நாங்கள் கதைச்சு பார்க்குறோம். உண்மைக்குமே வந்து வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காம வந்து அக்கா கிட்ட ஒரு உதவியை வந்து நீங்கள் செய்யணும்னு நினைச்சிங்கன்னா மறக்காம வந்து எங்களோட வந்து தொடர்பு பண்ணலாம். அப்போ நாங்கள் இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.